வாழ்த்துக்கள் திருமறை நேரம் நேயர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். கிறிஸ்துவுக்குள் வெற்றி தமிழன் நிகழ்ச்சி வழியாக நேர்காணல் மூலம் அநேக கேள்விகளுக்கான பதில்களை நாம் பெற்று வருகிறோம். ரொம்ப விசேஷமாக என்னென்னா, தற்கால நிகழ்வுகள், இந்த கரண்ட் அஃபயர்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நிகழ்வுகளை எடுத்துக்கிட்டு அதை வேதத்தினுடைய பார்வையில் அந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்குறோம், அந்த சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். உலகம் ஒரு பார்வையில் பார்க்கும். இப்போ நாம் செய்தியில் ஒரு விஷயத்தை கேட்குறோம், செய்தித்தாளில் ஒரு விஷயத்தை படிக்கிறோம், அது பார்க்குற பார்வை என்ன? அதே சம்பவத்தை வேதத்தை கொண்டு, அந்த கண்ணாடியை கொண்டு நம்ம ஒன்று பார்க்குற விஷயம் இருக்கு இல்லைங்களா? இப்போ சமீபத்தில் கூட பெரிய அழிவை உண்டாக்கின புயல் தமிழகத்தை நாம் நினச்சி கூட பார்க்கல, அரசாங்கம் நினச்சும் பார்க்கல. நிறைய ஏற்பாடுகள் ரொம்ப சரியாகவே இந்த முறை பண்ணதாக எல்லாருமே பேசினாங்க, எல்லாருமே பாராட்டினாங்க. ஆனாலும் அந்த புயலோட பேரழிவு இன்னைய வரைக்கும் கூட கணக்கு எடுத்துன்னுக்கிறாங்க, இன்னும் முடியலை. அவ்வளோ பெரிய பேரழிவு. சரி, இப்போ கேள்வி என்னன்னா, புயல் அதனுடைய அழிவுன்னு உடனேயே எல்லாமே கெட்டதாகவும் தீமையாகவும் தான் நமக்கு தெரியுது. ஆனால் உண்மையிலேயே சொல்லப்போனால் இந்த புயலின் பேரழிவுக்கு பின்னால் பாடம் ஏதாவது அதில் கற்றுக்க முடியுமா? நிச்சயமாக இருக்குது. வேதத்தை கொண்டு நாம் பார்க்கும்போது, தேவனுடைய மனுஷர்கள் அதை பார்க்கும் பொழுது சில பாடங்களை முக்கியமாக நாம் கற்றுக்கலாம். என்னன்னா, தேவன் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர். God is in control of everything. எல்லாவற்றையுமே தேவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார், தமது வல்லமைக்குள்ளே அதை வைத்திருக்கிறார். சரி, இன்னொரு விஷயம், மனுஷன் தேவனுடைய இயற்கையினுடைய அந்த பிரின்சிபல் ஒழுங்கு இருக்கு இல்லைங்களா, அதை எப்பெல்லாம் இவன் கெடுக்கிறானோ அந்த இயற்கை அதுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றுது. அது புயலாக, வெள்ளமாக, மழை குறைவாக அல்லது மழை அதிகமாக. இப்போ நம்ம ஓசோனில் படலத்தில் ஓட்டை இல்லையா, வெப்பம் அதிகமாகுது, இதெல்லாம் பேசுகிறோமா இல்லையா? எல்லாம் மனுஷனுடைய செயல்பாடுகளில் ஏற்பட்ட தீமைகள் தான். சரி, மூன்றாவது விஷயம், ஒரு பேரழிவுக்கு பின்னால் மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு உதவி செய்யணும். இதை கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நீங்கள் கூட உதவி பண்ணியிருப்பீங்கல்ல, இன்னும் விருப்பமாக இருப்பீங்க. அநேகர் தங்கள் கரங்களை நீட்டி ஓடி போய் அவங்களோட இருந்து உதவிகளை செய்கிறாங்க. பார்த்தீங்களா? இப்போ இது சார்பா இதை கொண்டு நாம நிறைய விஷயங்களை இன்னைக்கு இந்த நேர்காணல் வழியாக கற்றுக்கொள்ள போகிறோம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய கிறிஸ்தவ பெரியார் அவர்களை கேள்விகளோடு சந்திக்க வர்றவங்க திருமதி ஆக்னஸ் அவர்கள். பலவிதமான ஊடகத்துறையில் அவர்கள் பணியாற்றுறாங்க. அடுத்தது சமூக ஆர்வலராக அவங்க இருக்காங்க. அவர்கள் மூலமாக சில கேள்விகள் தான், உங்கள் மனசுல நிறைய கேள்விங்க இருக்கலாம். ஆனாலும் இந்த புயல், அதனுடைய பேரழிவு, அதன் பின்னணியில் இருக்கிற பலவிதமான விஷயங்களை இந்த நேர்காணல் வழியாக நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். தொடர்ந்து பாருங்க, மற்றவர்களுக்கு சொல்லுங்க. தேவனுடைய வசனத்தை கொண்ட இந்த புதிய பார்வையில் இன்றைய நேர்காணலை நாம பார்க்கலாம்.
கஜா புயல் கோர தாண்டவம், பாட்டம் பாட்டி வச்ச மரம், பரம்பரையா வந்த மரம், அப்பா தரட்ட மரம், ஆதரவா நின்ன மரம், நாம் பார்த்து வச்ச மரம், நல்லபடி காய்ச்ச மரம், உள்ள குட்டி படிப்புக்கு பூத்த மரம் காய்ச்ச மரம், வேரோட சாஞ்சு கிடக்குதே. ஐயோ எங்க விவசாயம் பாழா போச்சுதே.
வணக்கம் அன்பு நேயர்களே, கிறிஸ்துவுக்குள் வெற்றி தமிழன் என்னும் நேர்காணல் நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, சொல்லுங்க.
மக்கள் சார்பாக இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய போயின்னு இருக்கு. இந்த காஜா புயலை பற்றி உங்கள் மத்தியில் நிறைய கேள்விகள் கேட்கணும்னு வந்திருக்கேன் ஐயா.
நன்றி. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஆக்னஸ். நான் வந்து நிறைய தொலைக்காட்சியில் வந்து ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கேன்.
Very good, very good, very good. உங்களுடைய கேள்வி நான் வரவேற்கிறேன். என்ன கேள்வி வச்சிருக்கீங்க?
கஜா புயல் வந்து பேரழிவை உண்டாக்கியிருக்கு ஐயா.
ம்,
இதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க மக்கள் வந்து கடவுளுக்கு கண் இல்லையான்ற கேள்வியை கேட்குறாங்க ஐயா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பெரிய ஆராய்ச்சி. அதாவது கடவுளுக்கு கண் இருக்குதான்ற அளவுக்கு போயிட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு புயலுக்கும் ஒரு கண் இருக்கிறதுனால தான் புயல் வரப்போது, அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எவ்வளோ நெருங்கி இருக்குது, அது எவ்வளோ வேகமாக வீசப்போகுது என்ற தகவல்லாம் கடவுள் பாருங்க அந்த புயலுக்கும் ஒரு நடுவில் ஒரு கண்ணை வச்சிருக்கார்.
ம்.
இப்பொழுது இருக்கிற இந்த உலகம் ஒரு நாளைக்கெல்லாம் நூற்றுக்கணக்கான புயல்களால் தினமும் வீசப்பட்டு தான் வருது.
ம்.
ஆனால் சில புயல்கள் மட்டும் தேச எல்லைகளின் அருகில் வரும்போது அந்தந்த தேசத்தில் இருக்கிறவங்க அந்த வார்னிங்கை பெறுறாங்க. நமக்கு மட்டும்தான் அந்த புயல் வந்த மாதிரியோ, ஏதோ இந்த தென் தமிழகத்தை நோக்கி தான் அது வந்த மாதிரியோ தான் மக்கள் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, உலகம் முழுவதும் புயல்கள் எப்போதும் வீசிக்கொண்டே இருக்கிறது. புயலே வீசலைன்னு வைங்க, நம்ம சுவாசிக்கிறதுக்கான நல்ல காற்று இல்லாமல் போயிடும். இந்த புயல் வீசுவதால் தான் பூமியினுடைய கார்பன் டை ஆக்சைடு அது சுத்திகரிக்கப்படுகிறது. இன்னைக்கு நீங்கள் டெல்லிக்கு போனால் புழுதி புயல், ஸ்கூல்ஸ் எல்லாம் நாலு நாளைக்கு லீவ் விடுறோம். அவ்வளோ புழுதி, அவ்வளோ தூசி. நீங்கள் வீடுகள் உள்ள போனீங்கன்னா நம்ம வீட்டில் ஃபேன் இருக்கும், இல்லை ஒரு ஏர் கண்டிஷன் இருக்கும். டெல்லியிலெல்லாம் ஏர் பியூரிஃபையர்னு ஒன்று வச்சுருக்கான். காரணம் அவ்வளவு தூசி. பட்டாசு வெடித்தால் அன்னைக்கு நாள் முழுவதும் வானத்தில் தூசி நீங்கள் பார்க்குறீங்க. இப்போது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு தூசியை, புகை மண்டலத்தை ஒரு ஏர் பியூரிஃபையர் வச்சு கரெக்ட் பண்ணிடுறோம். உலகம் முழுவதும் மக்கள் ஏற்படுத்துகிற புகைகள், தூசிகள், இயற்கையாகவே உண்டாகிற தூசிகள், இவைகளெல்லாம் கழுவுவதற்கான சக்தி இந்த புயல் தான். இந்த புயல் மட்டுமே இல்லைன்னு சொன்னால் நமக்கு சுத்தமான காற்றே இருக்காது. ஆகவே காற்றினுடைய மூளைக்கூறை உடைத்து எல்லா இயற்கை தாவரங்கள் மீது மண்டி கிடக்கிற அசுத்தங்களாகிய இந்த புழுதிகளை கழுவி, எப்படி செடிகளின் முனையை கிள்ளி அந்த விவசாயி அதை நன்றாக வளர்வதற்கு, உயரமாக வளர்வதற்கு முயற்சிக்கிறானோ, அதுபோல புயலானது மரத்தின் கிளையை உடைத்து மீண்டும் அது தழைப்பதற்கு உதவுது. இதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கு. கடவுளுக்கு கண் இல்லைன்னு சொல்ற அந்த மனிதனுக்கு நான் சொல்ல விரும்புவது, அவருக்கு கண்ணு இருக்கிறதுனால தான் உனக்கு புயலுக்கு ஒரு கண்ணை வச்சு காட்டினாரு, உனக்கு சுவாசத்துக்கு காற்றை உண்டாக்கி காட்டுறாரு. ஆகவே கடவுளுக்கு கண் இருக்கிறதம்மா, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்.
புயல் நல்லது செய்யுதுன்னு சொல்றீங்க ஐயா. இப்போ புயல் எந்த ரீசன், கடவுள் அதுக்கு பிஹைண்ட் என்ன ரீசன் வச்சிருக்காரு ஐயா?
புயலால் என்ன நன்மைன்னு கேட்குறீங்க நீங்க.
ஆ
முதலாவது ஒரு புயலோ ஒரு மழையோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் தானாகவே உருவாகிற மாதிரி நம்ம நினைச்சாலும் இதற்குள்ள ஒரு ஒழுங்கையும் ஒரு அமைப்பையும் நம்ம பார்க்கிறோம்.
ம்
இந்த புயல் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு பேட்டர்ன் இருக்கு, அதுக்குள்ள ஒரு ஆர்டர் இருக்கு. இந்த பேட்டர்ன், இந்த ஆர்டர் வந்து யாரோ ஒருவர் அதற்கு பின்னாலே இருக்கிறார் என்ற ஆர்டரை நமக்கு காட்டுது. தேவன் அதற்கு பின்னால் இருக்கார். ஏன்னா வானத்தையும் பூமியையும் தேவன் ஆதியிலே சிருஷ்டித்தார் என்று ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆகவே மழைகளும் புயல்களும் சமுத்திரமும் ஆறுகளும் தேவனுடைய ஆசீர்வாதங்களாகவும் தேவனை குறித்து சாட்சி கொடுக்கிறதாகவும் இருக்கிறது. It is a witness of God. அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களை நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அடிகோட்டிடுங்கள், அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, இவைகள் எல்லாம் தேவன் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறார் என்றும் அவர் சிருஷ்டிகர் என்றும் இவைகள் நமக்கு சாட்சிகளாக இருக்குதாம். The nature witness God. The storm and hurricane witnesses God. ஆகவே இந்த புயலில் சிக்குண்ட ஒரு மனிதனும் அல்லது இந்த புயலில் சிக்குள்ளாம தூரமாக இருந்து கவனிக்கிற ஒரு மனிதனும் இவைகளையெல்லாம் படங்களாக மாற்றி தொலைக்காட்சிகளில் ஊடகங்கள் வழியாய் ஒளிபரப்புகிற மக்களும் ஒன்றை கவனிக்கணும். இவைகள் தேவனுடைய செயல்களாகவும் அவருடைய சாட்சியாகவும் இதை கவனிக்கணும். இந்த புயலை பார்க்கும்போது கடவுள் நம்மிடத்துல ஒரு உறுதியான வார்த்தை சொல்றார். அது என்ன சொல்றாருன்னா, யோபுனுடைய புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு வசனங்கள் நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இது பழைய ஏற்பாட்டில் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்தில் இருக்கிறது. அவர் பூமியின் கடையாந்திரங்களை பார்த்து, கடையாந்திரம்னா எல்லைகள், நார்த் போல் சவுத் போல் மாதிரி, வானங்களின் கீழ் இருக்கிறவர்களை எல்லாம் காண்கிறார். கடவுள் காண்கிறாராம், முழு உலகத்தையும் காண்கிறார். எப்படி நாம் ஒரு கையில் இருக்கிற பந்தை பார்க்கிறோமோ அவ்விதமாக இந்த பூமி உருண்டை அவர் பார்க்கிறார். அவர் காற்றுக்கு அதன் நிறையை நியமித்து, நிறைனா எடை, காற்று வீசும்போது நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுதுன்னு சொல்லி எல்லாமே பறந்தது. இப்போ வேதாரண்யத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான இன்ஜின்கள் பொருத்தப்பட்ட படகுகள்லாம் கூட தூசி போல பறந்தது. ஒரு படகுல கூட ஐஸ் பாக்ஸ் இல்லையா, அது ஏன்னா தனியாக இருந்திருக்கும், அது அது பறந்தே ஓடி போயிடுச்சு. இன்ஜினை காணும், படகு உடைந்திருக்கிறது. சமுத்திரக்கரையிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு அந்தாண்டு போய் விழுந்திருக்கு. அவர் காற்றுக்கு அதன் நிறையை நியமித்து, ஜலத்துக்கு அதன் அளவை பிரமாணித்து, மழைக்கு திட்டத்தையும் இடி முழக்கத்தோடு கூடிய மின்னலுக்கு வழியையும் ஏற்படுத்துகிறார். அவர் அதை பார்த்து கணக்கிட்டார், அதை ஆராய்ந்து ஆயத்தப்படுத்தி, கவனிங்க, மனுஷனை நோக்கி, இதோ என் ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார் என்று சொன்னான். அதாவது இந்த புயலும் இந்த மழையும் இந்த நஷ்டங்களும் இந்த வேதனைகளும் பார்க்கிற ஒரு மனிதன், நான் பொல்லாப்பை விட்டு விலக வேண்டும். I must return from my evil, repent from my evil life. நான் தேவனுக்கு பயப்படுகிற மனிதனாய் மாறணும். I must become a man of fear. ஏனென்றால் தேவன் எனக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். இவைகள் மூலமா நான் ஞானத்தை அடைகிறேன். ஆகவே புயலுக்கு பின்னே ஒரு நல்ல அமைதியை எதிர்நோக்குகிற மனிதன் தேவனுடைய பேராட்சியை, அவருடைய அனந்த ஞானத்தை, அவருடைய திட்டத்தை, தீர்மானத்தை விளங்கிக் கொள்வதற்கான இது ஒரு வாய்ப்பாக நான் பார்க்கிறேன். இப்பொழுது இருக்கிற சமுதாயம் இந்த டைனோசர் காலத்து மிருகங்களைப் போல எதற்கும் பயப்படாத ஒன்றைப் போல வாழ்கிறாங்க. சீன நாட்டில் இருக்கிற டிராகன் மாதிரி அவர்களுடைய வாய் கொடுமையானவைகளை பேசுது. இன்றைய உலகத்தினுடைய பேரழிவு இந்த உலகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளால் தான் வரப்போகுது. அவங்க தான் அந்த உலகத்தையே கெடுக்கிறவர்களாக இருக்காங்க. They are the monsters of the world. They are the people destroying the world. இது எல்லா நாட்டு அரசியல்வாதிக்கும் இது பொருந்தும். அரசியல்வாதியால தான் இந்த நாடுகளே அழியுது இன்றைக்கு. அவங்களுடைய குடும்பங்களால தான் இது அழியுது. ஆனால் பார்க்கறதுக்கு வெள்ளை ஆடையை உடுத்திக்கிட்டு அவன் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஆகவே புயல் தேவனுடைய ஞானத்தையும் அவருடைய திட்டத்தையும் நமக்கு காண்பிக்கிறது. இந்த முறை புயல் வீசும்போது எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வயதுக்கு நான் சொல்லுவேன், தமிழ்நாடு அரசு இந்த அளவுக்கு திறம்பட என்றைக்குமே நடந்தது கிடையாது. அவ்வளவு அற்புதமான திட்டங்கள். புயல் வருவது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எவ்வளோ அருகில் இருக்குது, எவ்வளோ வேகமாக வீசும், எந்த மணிலேருந்து எந்த மணிக்குள்ளே வீசும், எத்தனை மணிக்கு கடக்கும். முப்பத்தி ரெண்டாயிரம் ரிஃப்யூஜ் சென்டர்ஸ் வச்சுருக்கான். பத்தாயிரம் லைட் போஸ்டர் ரெடியாக வச்சுருந்தான், ஒன்று விழுந்தா உடனே நடுறதுக்கு. ஏழாயிரத்தி ஐநூறு டிரான்ஸ்ஃபார்மரை பக்கத்தில் கொண்டு போய் வச்சுருக்கான், ஜெனரேட்டர்ஸ் கொண்டு போய் வச்சுருக்கான், ரெஸ்கியூ டீமை வச்சுருக்கான், மெடிக்கல் டீமை வச்சுருந்தான். முப்பத்தி ரெண்டாயிரம் இந்த புயல் நேரத்தில் பதுங்குகிற இடத்துல போய் ஏழை ஜனங்கள் இருந்தாங்களே, அவங்க உணவு சாப்பிட்றதெல்லாம் பார்த்தேன் நான். உண்மையிலேயே ஏழை ஜனங்கன்னா அவங்க தாங்க. அவங்களுக்கு தான் ரேஷன் கார்டு கொடுக்கணும், அவங்களுக்கு தான் வந்து சிலிண்டர் கொடுக்கணும், அவனுக்கு தான் நன்மையெல்லாம் செய்யணும். ஏழைன்னு சொல்கிற ஆள் ஏழு வீடு வச்சிருக்கான், முன்னால் பசு மாடு பின்னால் எருவு மாடு, வீட்டுக்கு ஏழு பேர் கவர்மெண்ட்டில் உத்தியோகம் பண்ணுறான். அவனுக்கு போய் ரேஷன் கார்டும் சிலிண்டரும் கெரோசனும் மானியமாக கொடுத்தா எப்படி? யார் கொடுக்கணும்? உண்மையிலே ஏழைன்னா யாருன்னா, இந்த மழை காலத்திலும் இந்த புயல் காலத்திலும் யார் வந்து இந்த புயல் அடிக்கிற காலத்தில் வந்து உட்கார்ந்து வீடு வாசல் இல்லாமல் சாப்பிட்டான் பார்த்தீங்களா, அழுதான் பார்த்தீங்களா, அவன் தானே ஏழை. அவனை நாம் நேசிக்க வேண்டும், அவனுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இயேசுநாதர் சொல்றாரு, என்னுடைய சித்தம் இல்லாமல் வானத்திலே பறக்கிற ஒரு பறவை தானாக கீழே விழாது. அப்படியே அது விழுந்தால் அது அவருடைய சித்தம். அதனால புயலில் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு ஒரு காயமாக இதை எடுத்துக்கொள்ளாம, ஒரு வேதனையை எடுத்துக்கொள்ளாம, கடவுள் என் மூலமாக என்னுடைய தேசத்தில் உள்ள மக்களுக்கு அறிவை புகட்டுகிறார். I may be a victim, but God teaches the wisdom to others.
அந்த மனிதனை கொண்டு இந்த மனிதனுக்கு புத்தியை சொல்றார். கவனிச்சிங்களா?
அப்போ வந்து கஷ்டப்படுறவங்க எல்லாம் விக்டிமா இல்லாம கடவுள் வந்து அவங்கள ஒரு தேர்ந்தெடுத்த பாத்திரமா தான் பாக்குறாருன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படின்னா புயலுக்கு பின் அமைதின்னு சொல்ல வரீங்களா ஐயா?
அதாவது எல்லா புயலும் ஓய்ந்துடும். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் தான் புயலினுடைய பாதிப்பு இருக்கும். புயல் எப்பொழுதும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் வீசுவது கிடையாது. வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வகையான ஒரு புயலை நம்ம சந்திச்சுட்டே இருக்கோம். இப்போது சூரியனை பார்க்கிறவங்க அருகில சென்றால் அங்கே பல்லாயிரக்கணக்கான புயல் வீசிக்கிட்டே இருக்கான். நிலவில் போய் பார்க்குறவங்க புயல் வீசுதுன்னு சொல்கிறாங்க. பூமியில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான புயல்கள் பூமியில் வீசிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு பௌதிகமான புயல். இப்போ வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கை முழுவதும் புயலாக தான் இருக்குது. ஒரு கணவன் மனைவி இடையில புயல் வீசுவதை பார்க்கிறோம். மத வெறியர்கள் மத்தியில் புயல் வீசுவதை பார்க்கிறோம். அரசியல்வாதிகள் மத்தியில் புயல் வீசுவதை பார்க்கிறோம். வியாபாரத்தின் மத்தியில் புயல் வீசுவதை பார்க்கிறோம். நம்முடைய சரீர நன்மைகள், உடல் நலத்தில் புயல் வீசுவதை பார்க்கிறோம். நல்லா இருந்தாலும் திடீர்னு ஹார்ட் அட்டாக்ன்றார், நல்லா இருந்த ஆளுக்கு கிட்னி ஃபெயில்ன்றார். ஒரு பெரிய புயல் வீசுது அவருடைய வாழ்க்கையில். நல்ல அமைதியாக போயிட்டு இருந்த ஒரு குடும்பம் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்ல போய் அது கணவன் மனைவியின் மத்தியில் ஒரு பெரும் புயலாக மாறுது. அவர்களுக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாக்குது. அதனால் இந்த புயல் வீசுதல் என்பது ஒரு வலிமையான ஒரு செயல்தான். ஆனால் எந்த ஒரு புயலுக்கும் ஒரு அமைதி தேவை. Every storm and every hurricane has to be stopped at a length of time. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அதை நிறுத்தணும். பாருங்க, வானத்தை பூமியை உண்டாக்கிய கடவுள் வெறும் புயலை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அனுப்பிட்டு இருந்தாருன்னு வச்சுங்க, நம்ம கதி என்ன ஆகும்னு யோசிங்க. அதனால தான் ஏதோ ஆண்டில் ஒரு சில சூழலில் ஏதோ அதை இயற்கையை மனிதர்கள் கெடுத்து விட்டாங்க. புயல் அதிகமாக உருவாவதற்கும் அதை பார்க்கறதுக்கும் ஒரு காரணமே நாம் நம்முடைய இயற்கையை பாழாக்கிட்டோம். அது ஒரு காரணமாக இருக்கும். ஆனால் இந்த புயலை பார்க்கிற என்னை போன்ற ஒரு மனிதன் அல்லது இந்த வேதத்தை நம்புகிற ஒரு மனிதன் என்ன செய்யலாம் அப்படின்னா, அதை பார்த்து தேவனிடத்துல பேசலாம். அதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். When you see the storm, you can speak to God. மழையை பார்க்கும்போது குடையை விரிக்கிறோம், எருதை பார்க்கும்போது ஓடி ஒளிகிறோம், சிங்கத்தை பார்க்கும்போது சுட்டு வீழ்த்த நினைக்கிறோம், துன்பத்தை பார்க்கும்போது ஒதுங்க நினைக்கிறோம், வியாதியை பார்க்கும்போது மருத்துவத்தை எடுத்துக்கிறோம். ஆக புயலை பார்க்கும்போது நீ தேவனிடத்துல பேச கற்றுக்கொள். அதாவது மார்க் நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பது நாற்பது வசனங்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று?
இந்த தகவல் எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்குது. இப்போது புயலை பார்க்கும்போது பாதுகாப்பு உடைகளையும் பாதுகாப்பு விஷயங்களையும் தேடுகிற மனிதர்கள் அந்த புயலில் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி நம்ம தொலைக்காட்சியில் பார்க்குறோம். நீங்கள் வந்து தீப்பெட்டி எடுத்துக்கணும், வீட்டை எப்படி பூட்டணும், எல்லாத்தையும் எப்படி ஒழுங்கு பண்ணணும், ரேடியோ எப்படி ஆன் பண்ணி வச்சுக்கணும், எப்படி வீட்டை விட்டு வெளியே ஓடணும், இந்த மாதிரிலாம் தகவல் சொல்கிறாங்க. ஆனால் பைபிள் என்ன சொல்லுது? நீங்கள் தேவனை நினைக்கணும், அவரை நோக்கி பார்க்கணும், நான் ஒரு பாவி என்று உணரணும், ஐயா இந்த புயலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கேட்கணும். இயேசுநாதர் தான் நமக்கு சொல்கிறாரு. He says, speak to the storm. இறையாதே அமைதலாயிரு என்று சொன்னாராம். உடனே புயல் நின்று விட்டதாம். புதிய ஏற்பாட்டில் நூற்றி நாற்பத்தாறு இடங்களில் அமைதல் என்ற வார்த்தை இருக்கு, பீஸ் என்ற வார்த்தை இருக்கு, அமைதி,
ஓகே.
சமாதானம் என்ற சொல் இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே அமைதியை நோக்கிய சமாதானம். It's a peaceful life. அதான் சொல்றாரு, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று, ஏன் நீங்கள் பேசலை? அப்போது புயல் வரும்போது நம்ம புயல் பாதுகாப்பு இடங்களுக்கு செல்லலாம், புயல் வரும்போது அரசாங்க மானியத்தை வாங்கிக்கலாம், புயல் வரும்போது ஏதாவது பாதுகாப்புகள்லாம் நம்ம செஞ்சுக்கலாம், அதெல்லாம் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் கடவுளை நோக்கி பார்க்கணும். பைபிளில் மனிதனால் மழையை வர வைக்க முடியும், மழையை நிறுத்த முடியும்னு தகவல்லாம் இருக்குது. இது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது மூன்று வருஷமும் ஆறு மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. எலியா என்ற தீர்க்கதரிசியினுடைய காலத்தில் இது நடந்திருக்கு. அதாவது இந்த சுவிட்சை ஆன் பண்ணு ஆஃப் பண்ணுன்னா நமக்கு தெரியும். அதை மாதிரி இந்த இயற்கையினுடைய சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி இந்த மனிதன் இருந்திருக்கான். மூன்று வருஷம் ஆறு மாதம் மழை பெய்யலை. ஆனால் அவன் ஒரு சாதாரணமான மனிதன். அவன் பசி தாகம் வேர்வை நிறைந்த மனிதன். முள் குத்தினால் வலிக்கும் அவனுக்கு. அவன் நம்மை போல ஒரு பாடுள்ள மனிதன்றார். Is not a peculiar man, is not a divine angel, is ordinary man. ஆனால் அந்த மனிதனால் வானத்தின் மழையை அடைக்க முடியும், வானத்தின் மழையை திரும்ப பெற முடியும். நீங்கள் ஏன் ஜெபம் பண்ணவில்லை என்று கேட்கிறார். அதனால் இந்த புயல் காலத்தில் இதில் சிக்கி இருக்கிற ஏறக்குறைய பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள், வீடுகள், மனிதர்கள், படகுகளை இழந்தவர்கள், தொழிலை இழந்தவர்கள், வலைகளை இழந்தவர்கள், எந்தவித உதவி இல்லாமல் ஏதோ ஒரு கிராமத்தின் ஓரத்தில் ஒதுங்கி போனவர்கள், புதிய காற்று ஆறு உண்டாகி நிலத்தை எல்லாம் பாழாக்கி கொண்டவர்கள், உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, தேவனிடத்தில் திரும்புங்கள், அவருடைய வார்த்தையை உட்கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையின்படியே ஜெபம் பண்ணுங்கள். இந்த புயலின் மத்தியிலும் அவர் உங்களை காப்பார், புயலின் மத்தியிலும் அவர் உங்களை ஆதரிப்பார். நீங்கள் எதை இழந்தீர்களோ அதை பத்து மடங்கு திரும்பவும் பெறுவதற்கு அவரால் கொடுக்க முடியும். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்னியிலே நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. அதனால் இயற்கை எவ்வளோ வேணாலும் நம்முடைய உயரமாக போகலாம். பற்றி எரிகிற அக்னி, தலையை மூழ்கடிக்கக்கூடிய பேராறு, மழை, புயல் நம்மை மூடலாம். ஆனால் கடவுள் என்ற அருள் நமக்கு இருக்கும்போது, அவருடைய கிருபை நம்மோடு இருக்கும்போது, அவருடைய வழி நடத்துதல், அவருடைய கரம் நம்மோடு இருக்கும்போது, இந்த புயல் உங்களுக்கு அமைதியையும் சமாதானத்தையும் கொடுக்கும். இதன் மூலமாய் தேவனுடைய அன்பையும் வழி நடத்துதலையும் கீழ்ப்படிதலையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் கவனிச்சிங்களா, இந்த உலகம் நாலில் மூணு பாகம் தண்ணி, ஒரு பாகம் தான் அந்த பூமி. அப்போது three fourth of the earth belong to water only. அப்போ இவ்வளோ பெரிய தண்ணியை வச்சு தான் அந்த பூமியை அவர் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கார். இவ்வளோ தண்ணி இல்லைன்னு சொன்னால் நம்ம யாருமே வாழ முடியாது. சில இடங்களில் நமக்கு மூச்சே விட முடியலன்னு திணறுவோம். ஏன்னா அங்கே இருக்கிற ஆக்சிஜன் எல்லாம் நம்ம உறிஞ்சிக்கிட்டோம், அதனால் நம்மளால் சுவாசிக்க முடியாது. அப்போது இந்த உலகம் முழுவதுக்குமே தேவன் ஒரு ஏர் பியூரிஃபையர் மாதிரி இந்த ஸ்டாம் வழியாக காற்றின் மாசை, அசுத்தத்தை சுத்தம் பண்ணுகிறார், இயற்கையை கழுவுகிறார். இயற்கையாகிய காடுகளை அதனுடைய கிளைகளை முறித்து மறுபடியும் துளிர்ப்பதற்கு, ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்காக அவர் உதவுறார். ஏன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு தியாலஜி. இதனால தான் நம்ம வந்து பைபிள் படி நடக்க நம்மை தாழ்த்த வேண்டும். இந்த பைபிள் எடுத்துக்கொண்டு இந்த புயலை பார்க்கிற நான் என் கடவுளை பார்க்கிறேன், அவருடைய ஆளுகையை பார்க்கிறேன், அவருடைய வழி நடத்தலை பார்க்கிறேன். அவர் என்னை, என் குடும்பத்தையும் என் சமுதாயத்தையும் என் தேசத்தையும் காப்பாற்றுவதை பார்க்கிறேன். என்னை போன்ற ஒரு சகோதரன் பாடுபடும் போது அவன் பாடுகள் வழியாக தேவன் எனக்கு ஒரு அறிவை கொடுக்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன்.
ஐயா, கிறிஸ்தவர்கள் அநேகர் நம்ம நம்புகிறோம் உலகம் வந்து ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னு. அதை பற்றி நீங்கள் என்ன ஐயா சொல்கிறீங்க?
நாம் நம்புறதில்லை, கடவுளுடைய வார்த்தை அது. நம்ம நினைக்கல அது மாதிரிலாம். நாம் வந்து கிறிஸ்தவ மதத்தை உருவாக்கலை. கிறிஸ்தவம் என்பது தேவனால் கொடுக்கப்பட்ட மார்க்கமாக நமக்கு இருக்குது. We are not inventing religion, this is God given religion. இந்த உலகத்துக்கு ஒரு முடிவு இருக்கணும். எப்படின்னா, இந்த உலகத்துக்கு ஒரு துவக்கம் இருந்தால் ஒரு முடிவு கண்டிப்பாக இருந்தாகணும். ஆனால் இப்பொழுது இருக்கிற இந்த உலகம், இந்த பிரபஞ்சத்தை தண்ணீரால் அழிக்க மாட்டேன் என்று கடவுள் வாக்குறுதி கொடுத்திருக்கார். அப்போது அக்னியால் அழிப்பதாக வாக்கு சொல்லியிருக்கார். இதை ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம், இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலே அக்னிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது. அதனால் this world will be burned by fire, not by flood. அதனால் மழையினால் இது அழியாது. பத்தாவது வசனம் பாருங்கள். கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். அதனால் the end of the world will be burned, everything. இந்த ஐந்து பூதங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இந்த பூதம் என்பது சமஸ்கிருத வார்த்தை. தமிழில் நம்ம சொல்கிறதா இருந்தால் ஐந்து மூலகங்கள். இந்த உலகத்தினுடைய ஐந்து மூலகங்கள், இந்த நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இந்த ஐந்து பூதங்களாக தான் உங்களுக்கு வழங்கும் மக்களுக்கு. இந்த தனிமங்கள் முற்றிலுமாக எரிந்து சாம்பலாகிவிடும் சொல்கிறார். இதுதான் உலகத்தினுடைய முடிவாக இருக்கும்.
ஐயா, நிறைய பதில்கள் தந்தீங்க, நிறைய புரியாத கேள்விக்குரிய பதிலை தந்தீங்க ஐயா. நன்றி ஐயா, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வாழ்த்துக்கள் திருமறை நேர நேயர்களே. இந்த வெற்றி தமிழன் நேர்காணலிலே உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். என்ன நேயர்களே, இந்த நாளிலே புயல், அதாவது இயற்கை பேரழிவு, இது வர காரணம் என்ன, அதிலே எப்படி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இதனாலே மனிதன் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன என்பதை மிக விவரமாக தெரிந்து கொண்டோம். நேயர்களே, இப்படிப்பட்ட ஒரு புயலை ஒரு இயற்கை பேரழிவாக மட்டும் பார்க்காமல் நம்முடைய வாழ்க்கையிலே சில பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடியதாக கூட நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே இந்த புயல், புயலினால் வந்த சேதங்கள், அதற்கு பிறகு ஏற்பட்ட பாதிப்புகள், இவைகளை குறித்து நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவது, தேவன் எல்லாவற்றையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார், இல்லைங்களா? இந்த இயற்கையே தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. இரண்டாவதாக, இப்படிப்பட்ட பேரழிவு வருவதற்கு மனிதனும் ஒரு காரணமாக இருக்கிறான். அதாவது மனிதன் செய்த சில தவறுகள், இந்த இயற்கையை மாசுபடுத்துதல், அணுகுண்டு கழிவுகளை கடலிலே கலத்தல் போன்ற சில தவறுகளை மனிதன் செய்திருக்கிறார் என்பதை இதிலே கற்றுக்கொள்ளலாம். மூன்றாவதாக, அதுவும் மிக முக்கியமாக, இப்படி இயற்கை பேரழிவுக்கு பின்பு பாதிக்கப்பட்ட மக்களை நன்றாக இருக்கிற மக்கள் போய் சந்திப்பதும், அவர்களுக்கு தேவைகளை செய்து கொடுப்பதும், அவர்களுக்கு உதவி செய்வதும் மனித நேய கடமைகளை ஆற்ற வேண்டும் என்பதையும் இந்த நாளிலே கற்றுக்கொண்டோம். என்ன நேயர்களே, இப்பொழுது உங்களுக்குள்ள ஒரு வேகம், இனி அல்லது இப்பொழுதே புயல் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு செல்ல வேண்டும், ஏதாவது நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு தாக்கம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது இல்லையா? தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இதை பற்றிய கருத்துக்கள், இதை பற்றிய விவரங்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்புங்கள். மீண்டும் ஒரு புதிய தலைப்பில் புதிய நேர்காணலோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: திருமறை நேரம், ஐம்பத்தி எட்டு சர்ச் தெரு, குமரன் நகர், சென்னை ஆறு லட்சத்தி எண்பத்தி இரண்டு. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு எட்டு இரண்டு. செல்போன் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு எட்டு இரண்டு.
கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?